கார் பந்தயத்துல நாமும் பங்கேற்க வேண்டும் என்று அந்த மனதிலே அந்த ஊந்து சக்தி கொடுப்பதற்காகத்தான் அந்த விழிப்புணர்வு ஏற்படுவதற்காக அந்த நிகழ்ச்சியை. அப்போதே எப்படி காலையில் திருமணம் முடித்து விட்டு அன்றைய குழந்தை வேணா முடியுமா?
கரெக்ட். ஆனா நீங்க குழந்தை பெத்துக்கிறதுக்காக பக்கத்துல இருக்கவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இல்லையா?
பொறுக்க வேண்டும்.
இப்போ வந்து முதலமைச்சர் வந்து AMERICA போயிருக்காரு. இப்போ பொதுவாவே MODI வந்து எங்க போனாலும் அவர் கேமரா தூக்கிட்டு போயிடுறாரு, போட்டோ ஷூட் நடத்துறாரு, அவர் ஒரு இது விளம்பர பிரியர்னு சொல்லி நம்ம அவர் மேல குற்றச்சாட்டு வைப்போம். சேம் அதே தான் இப்போ முதலமைச்சர் பண்ணிட்டு இருக்காரு. முதலமைச்சர் அங்க நடந்தா இங்க ஒரு தலைப்பு செய்தி, முதலமைச்சர் அங்க ஒரு விளையாடுனா அது தலைப்பு செய்தி, முதலமைச்சர் சைக்கிள் ஓட்டுனா அது தலைப்பு செய்தி.
ஒரு சில வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை பார்க்கின்ற போது புகைப்படம் எடுப்பது தவறு ஏதும் இல்லை. இவர்களை போன்று வெறும் புகைப்படமே மத்திய அரசு போன்று எடுத்துக்கொண்டே இல்லையே
புகைப்படம் எடுக்கிறது தவறு இல்லை, அது இங்க தலைப்பு செய்தியா போறதுதான் தவறுன்றோம். உங்க ஊடகங்கள் மட்டும்தான் அதை ஹைலைட் பண்றாங்க, மத்த ஊடகங்கள் மக்களுக்கான ஊடகங்கள் எதுவுமே அதை ஹைலைட் பண்ணல.
இல்ல.
ஏன்னா
அதாவது பாரத பிரதமர் திரு MODI அவர்களையும் தமிழ்நாட்டினுடைய மக்கள் பணியா செய்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு தளபதி அவர்களை ஒப்பிட்டு பேசுவது அது சரியா என்று தெரியவில்லை.
இல்ல, நீங்க சொல்லும் போதே இந்த MODI வந்து மக்கள் பணி செய்யாத நபர்ன்ற மாதிரி பேசுறீங்க.
காரணம்,
இப்ப
கார் ரேசி கூட ஒரு முன்னாள் அமைச்சர் அதிமேதையாக பேசக்கூடிய செல்லூர் ராஜுக்கு டப்பு கொடுக்கக்கூடிய வகையிலே இதை நாய் ரேஸ் என்று சொல்லுகிறார். அல்ல, வாயில்லா ஜீவனுக்கு எங்க செல்ல வேண்டும் எங்க செல்லக்கூடாதுன்னு அவருக்கு தெரியுமா?
அதுல எத்தனை தமிழ் சம்பந்தப்பட்ட தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்துட்டாங்க, அந்த கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ இந்த நேரத்துல முதலமைச்சர் அவர்கள் மு.க. STALIN அவர்கள் வந்து லண்டன் போயிருக்காரு. அங்க போயிட்டு நாங்க போயிட்டு இதை வந்து ஈர்க்க போறோம் அப்படின்னு அவர் ஒரு இடத்துக்கு போறாரு. இங்க சின்னவர் தலைமையில இங்க ஒரு கார் ரேஸ் நடக்குது. இது என்ன ஒரே கட்சிக்குள்ள இரண்டு தலைமையுடைய ரூலிங்ல நடந்துட்டு இருக்கு அந்த ஆட்சி. Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தேசிய முன்னேற்ற கழகத்தின் தலைவர் GG SIVA அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கு சார், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சந்தோஷம் சார்.
திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பல்வேறு நலத்திட்டங்களை நாங்க தமிழக அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்க செஞ்சிருக்கோம், அதனால மக்கள் ரொம்ப பயனடைஞ்சிருக்காங்கன்னு ரொம்ப நல்லா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில வந்து இப்ப சமீபத்துல வந்து இந்த கார் ரேஸ் நடந்தது ஃபார்முலா 4, இது எதுக்கு நடத்துறீங்கன்னு கேட்டதுக்கு வந்து இதன் மூலியமா பல்வேறு வெளிநாட்டு முதலீட்டை வந்து நாங்க ஈர்ப்போம், நாங்க தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவோம், வேலை வாய்ப்பை அதிகப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப அது மாதிரி எதுவும் நடந்துக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, வருங்காலையில நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. காரணம், தமிழ்நாடு chennai என்று சொன்னால் இது ஒரு மாநகரமாக ஒரு நகரமாக ஒரு ஸ்மார்ட் சிட்டியாக இருந்தால்தான் மற்ற முதலீட்டாளர்கள் இங்கே அதை முதலீடு செய்வதற்கு ஒரு முகாந்திரமாக பார்ப்பார்கள். அப்ப அந்த F4 car பந்தயம் என்பது ஏதோ ஒரு நாளைக்கு அனைத்தும் நடந்து விட முடியாது. வருங்கால சங்கதிகளுக்கு இளைஞர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் ஒரு ஊந்து சக்தியாக நாமும் அது போன்ற உயர் ரகத்தில் இருக்கக்கூடியவர்கள் மட்டுமே பங்கு பெறக்கூடிய அந்த கார் ரேஸில் நாமும் பங்கேற்கலாம் என்ற அந்த ஆர்வத்தை தூண்டுவதற்காகத்தான் இந்த நிகழ்வு. மற்றும் ஒன்று, உலக தரத்தில் குறிப்பாக ஆசிய கண்டத்திலேயே இவர்கள் முதல் முதலாக இந்த போட்டியை இரவு நேர போட்டியாக நடத்துகிறார்கள். அப்போது மற்ற மாநிலத்தில் இருப்பவர்கள், மற்ற நாட்டவனர் கூர்ந்து கவனிக்கின்ற போது இந்தியாவில் இது போன்ற ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கிறது, எப்போர் கார் பந்தயம் அது எங்கே நடந்திருக்கிறது, அது தமிழகத்திலே குறிப்பாக chennai நடந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கான கட்டமைப்பு ஒரு மிகப்பெரிய பிரமாணமான ஒரு மாநிலமாக இருக்கிறது. சரி, நாம் வளர்ந்து வரும் அந்த மாநிலத்தை நாம் முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்று பல தொழிற்சாலைகள் இங்கே முதலீடு செய்வதற்கான திறப்பதற்கான முகாந்திரமாக இது அமைவதற்கு ஒரு மாற்றமாக இருக்கும் என்று இந்த ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடிப்பது போன்றுதான் இந்த மாணவ செல்வங்களை இளம் வீரர்களை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில ஒரு நிகழ்வாக பார்க்க வேண்டும். இது ஒரு சிட்டியாக இருப்பதின் காரணமாக இது போன்ற போட்டியாக நடத்துகிறார்களே, அப்போது நாம் தொழில் செய்ய ஒரு வகையாக இருக்கும் என்று அந்த பார்வைக்கு இரண்டாவதாக இருக்கும். இரண்டும் சேர்த்துதான் இந்த கார் ரேஸ் நடந்திருக்கிறது. வரவேற்கத்தக்க விஷயங்கள் தான். நீங்கள் சொல்வது போன்று முதலீட்டாளர்களும் வருங்காலங்களில் இருக்கக்கூடிய இளம் சங்கதியினர் ஒரு வாய்ப்பாக இது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பாக அமையும்.
கரெக்ட். ஆனா அந்த ஃபார்முலா கார் இதுல ஸ்பான்சர் வந்து ஒரு மது ஆலை, அவங்க தான் அதிக ஸ்பான்சர் பண்ணிருக்காங்க. இப்ப அதன் மூலமா என்ன வருமானம் கிடைக்க போகுது? ஏற்கனவே மது ஒழிப்புங்கிற ஒரு விஷயத்தான் நீண்ட நாட்களா தமிழ்நாட்டில் பேசிட்டு இருக்கோம். ஆனா ஒரு மது விற்கக்கூடிய ஒரு கம்பெனி வந்து இங்க ஸ்பான்சர் பண்றாங்க அந்த நிகழ்ச்சிக்கு, அது நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, அந்த நிகழ்ச்சிக்கு யாரு வேண்டுமானாலும் நிதி இது கொடுக்கலாம். ஏன்னா விளையாட்டு நிகழ்ச்சி, அதை இவர் தான் அவர் தான் என்று வரைமுறைக்குள் நாம் உட்படுத்தி விட முடியாது. ஆனால் அவர்களிடம் பணம் பெற்றுக்கொண்டு புதிதாக மது ஆலை திறப்பதற்கான ஒரு கையொப்பமிட்டால் நீங்கள் பேசும் பொருளாக வரும். அதற்கு பதில் சொல்வதற்கு
இல்ல, இதுவே வந்து ஒரு விளம்பரப்படுத்துறது தானே. இப்படி ஒரு கம்பெனி இருக்கு, இந்த பிராண்டு சரக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பிரபலப்படுத்துறது.
சார், இப்போ பல்லாயிரம் கோடிகளை கொட்டி ஒரு இரவுக்காக அல்லது 2, 3, 5 போட்டிகளுக்காக கிரிக்கெட் நடத்துகிறார்கள். அதில் வரக்கூடிய விளம்பரம் பிரதானமான விளம்பரம் அனைத்தும் இந்த மது சம்பந்தப்பட்டதா இருக்கும். அதை வைத்து அனைவரும் மது குடித்து தான் அந்த கிரவுண்டுக்கு செல்கிறாரா? இல்லை, அவர்களும் இது ஒரு தொழிற்சாலை இருக்கிறது, ஒரு கம்பெனி இருக்கிறதுன்னு விருப்பம் உள்ளவர்கள் அருந்தலாம். மது அருந்துவது அவருடைய தனிப்பட்ட விஷயம். அதை அரசு திணித்தால் தான் தவறு.
ரைட்டு. இப்போ இந்த நேரத்துல முதலமைச்சர் அவர்கள் மு.க. STALIN அவர்கள் வந்து லண்டன் போயிருக்காரு. அங்க போயிட்டு நாங்க போயிட்டு இதை வந்து ஈர்க்க போறோம் அப்படின்னு அவர் ஒரு இடத்துக்கு போறாரு. இங்க சின்னவர் தலைமையில இங்க ஒரு காரேஸ் நடக்குது. இது என்ன ஒரே கட்சிக்குள்ள இரண்டு தலைமையுடைய ரூலிங்ல நடந்துகிட்டு இருக்கு அந்த ஆட்சி.
இல்லை, நம்ம அந்த பார்வையில் பார்த்து விட முடியாது. அதாவது முதலீட்டாளை ஈர்ப்பதற்காக அவர் AMERICA சுற்றுப்பயணத்தை மதிப்பிற்குரிய முதலமைச்சர் திரு தளபதி அவர் சென்றிருக்கிறார்கள். அவருடைய முதலமைச்சர் அவர், இவர் ஒரு துறையினுடைய அமைச்சர், அதாவது விளையாட்டு துறையினுடைய அமைச்சர். அப்போது விளையாட்டு துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய திரு udhayanithi STALIN அவர்கள் தனது துறையை மேம்படுத்துகிறார். அதில் ஏதும் தவறு ஏதும் இருப்பதாக
அதுல எத்தனை தமிழ் சம்பந்தப்பட்ட தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட நபர்கள் கலந்துக்கிட்டாங்க அந்த கேள்வி இருக்கு இல்லையா?
அதாவது இந்த எப்போர் கார் நிகழ்ச்சி என்பது இப்போதே கலந்து கொள்ள முடியாது. நாமெல்லாம் அதற்கான பயிற்சி எடுக்க வேண்டும்.
ம்.
அதாவது அந்த ஊந்து சக்தி தான் அந்த அந்த ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக வருங்கால சங்கதிக்காக தான் இதை ஏற்படுத்தப்படுகிற ஒழிய, அதை நாம் நினைத்து போன சைக்கிள் ஓட்டுமோ உடனே போய் அந்த எப்போர் கார் பந்தயத்திலே ஓட்டி விட முடியாது.
ம். அதுதான் உடனே பண்ணிட முடியாது. அப்ப அதுக்கான வேலை திட்டங்கள், அதுக்கான கிரவுண்ட் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு நம்ம பசங்க எல்லாம் அதுக்காக ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபார்முலா 4 நடத்திருந்தீங்கன்னா அதுல ஒரு இது இருக்கும், இது இருக்கும் இல்லையா?
இல்ல இல்ல, அதாவது அந்த இந்த கார் போட்டிகளிலே எப்போர் கார் பந்தயத்துல நாமும் பங்கேற்க வேண்டும் என்று அந்த மனதிலே அந்த ஊந்து சக்தி கொடுப்பதற்காகத்தான் அந்த விழிப்புணர்வு ஏற்படுவதற்காக அந்த நிகழ்ச்சியை. அப்போதே எப்படி காலையில் திருமணம் முடித்து விட்டு அன்றைய குழந்தை வேணா முடியுமா?
கரெக்ட். ஆனா நீங்க குழந்தை பெத்துக்கிறதுக்காக பக்கத்துல இருக்கவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இல்லையா?
பொறுக்க வேண்டும்.
இங்க இப்ப இருக்கக்கூடிய பல்வேறு மருத்துவமனைகள்ல இருக்கக்கூடிய நோயாளிகள் வந்து புலம்புனாங்க. அந்த செய்திகள்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது.
இல்ல, இதுவெல்லாம் அப்பட்டமான கட்டுக்கதைகள் தானே.
மக்கள் புலம்புனாங்க, பார்க்க முடிஞ்சது.
ராஜீவ்காந்த் மருத்துவமனை இருக்கக்கூடிய சாலைகள் வேறு, அந்த சாலையில கார் பண்ணி போனதா?
ம்.
அதற்கு எதிர்க்க சம்பந்தமே இல்லை.
ம்.
சரியா? இதுவெல்லாம் எதிர்கட்சிகள் இந்த உலகத்தரம் வாய்ந்த இந்த விளையாட்டு போட்டியில பங்கேற்பதற்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இதை வரவேற்பு செய்கிறார்கள்.
ம்.
இதை எதிர்கட்சிகளுக்கு ஒரு பிரதான பிரச்சனை 3 ஆண்டு காலமாக என்ன வந்துச்சு, குறிப்பா 2 ஆண்டு காலமாக என்ன பிரச்சனை என்று சொன்னால், நாம் எதிர்கட்சியின் வேலையை நாம் செய்யவே இல்லை, அல்ல குறைஞ்சபட்சம் மக்களை இப்ப சந்திக்கவே இல்லை. ஆனால் இவர்கள் தொடர்ந்து பல வெற்றிகளை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக, குறிப்பாக பெண்கள் நல திட்டங்களிலே வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதே போக்கு போனா 2024 பல கட்டுக்கதையில நம்ம சொன்னாலும் கூட, ஆனா தமிழ்நாட்டு மக்கள் 24 நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் திமுக தலைமை கூட்டணி தான் மாபெரும் வெற்றி கனி கொடுத்தார்கள். ஆனா மீண்டும் இதே போன்று சென்றால் 26 திமுக தலைமையிலான கூட்டணி தான் மாபெரும் வெற்றி கனி கொடுப்பார்கள். நான் டெபாசிட் கூடிய வேலையாக அமைந்து விடுமே என்பதற்காக இவர்கள் மக்கள் பணி செய்யாமல் இங்க தமிழ்நாடு அரசு செய்யக்கூடிய நல்ல திட்டங்களை கொச்சப்படுத்தி பேசுகிறார்கள். கார் ரேசி கூட ஒரு முன்னாள் அமைச்சர் அதிமேதையாக பேசக்கூடிய செல்லூர் ராஜுக்கு டப்பு கொடுக்கக்கூடிய வகையிலே இதை நாய் ரேஸ் என்று சொல்லுகிறார். அல்ல, வாயில்லா ஜீவனுக்கு எங்க செல்ல வேண்டும் எங்க செல்லக்கூடாதுன்னு அவருக்கு தெரியுமா? அதுவும் யதார்த்தமாக ஒரு அந்த சாலையிலே, அது சாலை தானே, அந்த சாலையிலே வந்திருக்கிறது. உடனே இது கார் ரேஸ்ல நாய் ரேஸ் என்று சொல்லுகிறான்னு சொன்னால், அப்போது விளையாட்டுக்கு இவர்கள் 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி நடத்தினார்கள். அப்போது விளையாட்டுக்கு இவர்கள் கொடுக்கக்கூடிய மதிப்பு எவ்வளவு கேவலமாக இருப்பதை இந்த வார்த்தையிலே நாம் பார்த்து விடலாம்.
ரைட். இப்போ வந்து முதலமைச்சர் வந்து AMERICA போயிருக்காரு. இப்போ பொதுவாவே MODI வந்து எங்க போனாலும் அவர் கேமரா தூக்கிட்டு போயிடுறாரு, போட்டோ ஷூட் நடத்துறாரு, அவர் ஒரு இது விளம்பர பிரியர்னு சொல்லி நம்ம அவர் மேல குற்றச்சாட்டு வைப்போம். சேம் அதே தான் இப்போ முதலமைச்சர் பண்ணிட்டு இருக்காரு. முதலமைச்சர் அங்க நடந்தா இங்க ஒரு தலைப்பு செய்தி, முதலமைச்சர் அங்க ஒரு விளையாடுனா அது தலைப்பு செய்தி, முதலமைச்சர் சைக்கிள் ஓட்டுனா அது ஒரு தலைப்பு செய்தி. இது எப்படி பாக்குறது?
அதாவது பாரத பிரதமர் திரு மோடிஜி அவர்களையும் தமிழ்நாட்டினுடைய மக்கள் பணியா செய்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு தளபதி அவர்களை ஒப்பிட்டு பேசுவது அது சரியா என்று தெரியவில்லை.
இல்ல, நீங்க சொல்லும் போதே இந்த MODI வந்து மக்கள் பணி செய்யாத நபர்ன்ற மாதிரி பேசுறீங்க.
காரணம்,
இப்ப
வேற மக்கள் பணி செய்யக்கூடிய நபர் நீங்க சொல்ல வரீங்களா?
ஏன் செய்யலையே? ஒரு பிரதமர் 100க்கு 100 கெட்டதை மட்டுமே பண்ணுவார், நல்லதும் பண்ணிருக்க மாட்டார் அவரோட ஆட்சியில.
சரி, நல்லது ஏதாவது செய்திருந்தால் தமிழ்நாட்டில் கூடிய 4 நன்மைகளை சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கை கொடுத்து சால்வையில் அணிக்கிறேன்.
ரைட்டு. அப்ப எதுவுமே பண்ணல.
அதாவது 7 முறைக்கு மேல் தமிழ்நாட்டிற்குரிய தேர்தல் பிரச்சாரத்திற்கு பாரதிய ஜனதா வெற்றி பெற வேண்டும் வரக்கூடிய பாரத பிரதமர் அவர்கள் அந்த தேர்தலுக்கு குறிப்பிட்ட நாட்கள் தான், ஏதோ வருடமெல்லாம் இல்லை, குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்பாகத்தான் அந்த மிக்ஜாம் புயல் வந்து தமிழ்நாடே ஸ்தம்பிச்சது. தென் மாவட்டங்கள் எல்லாம் அழுது பொழிந்தது. தமிழ்நாட்டிற்குரிய குறிப்பாக chennai மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அது எந்த அளவு சிரமப்பட்டார்கள். அதிலிருந்து தமிழ்நாடு அரசு அவர்களால் என்ன முடியுமோ அதை பாதுகாத்து மக்களை நல்வழிக்கு கொண்டு வந்திருக்குது. ஆனால் இவர்கள் அதுக்கெல்லாம் ஒரு முறை கூட எட்டி பார்க்காதவர்கள். சரி, எட்டி பார்க்கலன்னு நாசனமா போகட்டும், பணத்தை ஒத்த ரூபாய் கொடுக்காதவர்கள். அப்பேற்பட்ட மனிதரை கொண்டு போய் தமிழ்நாட்டுடைய வாரா கடனை இந்த பல கோடிகளை கொள்ளையடித்து நாட்டு மக்களை வரி பணத்தை பிடிங்க அதானி அம்மானி கொடுக்கக்கூடிய பிரதமரையும் தமிழ்நாட்டிற்குரிய கஜானா துடைத்து எறிந்து விட்டு சென்ற ஆட்சியாளர் செய்த அட்டுழியத்தின் நடுவிலே இந்த மக்களை பாதுகாத்து அரவணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு மு க STALIN அவர்கள் ஒப்பிட்டு பேசுவது இது எப்படி மனசாட்சி சரியா?
சரி சரி, அதை பார்ப்போம். மக்கள் வந்து மக்களுக்காக STALIN அவர்கள் என்ன பண்றாங்க பார்ப்போம். இப்ப AMERICA போய் என்ன பண்ணிட்டு இருக்காரு கேள்வி மக்களே கேட்கறாங்க.
அல்ல, AMERICA வுக்கு சென்ற ஒரு அரசு பயணமாக சென்றாலும் கூட முதலீட்டாளர் ஈர்ப்பு சக்தியாக வர வேண்டும், தமிழ்நாட்டுக்கு தொழில் தொடங்க வேண்டும் என்ற அந்த சூழ்நிலையில் அந்த மையத்திலே அந்த வழியில சென்றாலும் கூட ஒரு சில வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை பார்க்கின்ற போது புகைப்படம் எடுப்பது தவறு எதுவும் இல்லை. இவர்களை போன்று வெறும் புகைப்படமே மத்திய அரசு போன்று எடுத்துக்கொண்டே இல்லையே.
புகைப்படம் எடுக்கிறது தவறு இல்ல, அது இங்க தலைப்பு செய்தியா போறதுதான் தவறுன்றோம். உங்க ஊடகங்கள் மட்டும் தான் அதை ஹைலைட் பண்றாங்க, மத்த ஊடகங்கள் மக்களுக்கான ஊடகங்கள் எதுவுமே அதை ஹைலைட் பண்ணல.
இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் எங்களது உங்களது என்று பிரித்து பார்ப்பது ஏற்புடையதல்ல.
ஏன்னா அவங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்கு.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் அனைவருக்கான ஊடகங்கள் தான். அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் AMERICA சென்று அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், யாருக்கு குரல் கொடுக்கிறார், எதற்காக AMERICA சென்றார் என்று அந்த விவரங்களை பதிவிடக்கூடிய இந்த ஊடகங்கள் தான் இது போன்ற முதலமைச்சர் அங்கே புகைப்படம் எடுத்திருக்கிறார் என்று அதை ஒரு பெருமையாக பதிவிடுகிறார். அவ்வளவுதான். இதில் வேற எதுவும் காழ்ப்புணர்ச்சி இல்லை.
ரைட்டு.